வள்ளலாருடைய ஒரு பாடல், நீர் உண்டு பொழிகின்ற கார் உண்டு, விளைகின்ற நிலன் உண்டு பலனும் உண்டு, நிதி உண்டு துதி உண்டு மதி உண்டு கதி கொண்ட நெறியுண்டு நிலையும் உண்டு. இந்த பாட்டில் இந்த இந்த அகவல்ல கந்தகோட்டத்தில் இருக்கிற அந்த முருகப்பெருமானை பற்றி பாடின அந்த அகவல்ல எல்லா வரியும் உண்டு உண்டு உண்டுன்னு முடியும். இந்த உண்டு உண்டு என்கிற வார்த்தை, இந்த அழகு அவர் மனசில் பதிஞ்சிருக்கு. என்ன பண்ணுறாரு, ஒரு படத்துக்கு பாட்டு எழுத போகும்போது அது அப்படியே வெளிப்படுது. அந்த டியூன் அவ அவர் மனசை கிளறி விட்டு அதை வெளியே கொண்டு வருது. திருவிளையாடல் படத்தில் முருகன் கோச்சிட்டு போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் சமாதானப்படுத்துறதுக்காக ஔவையார் அனுப்புகிறாங்க. பழம் நீ எப்பா ஞான பழம் நீ எப்பாங்கிற பாட்டு. அந்த பாட்டில் ஊருண்டு பேருண்டு உறவுண்டு புகழுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு, நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கையிலையில் நீ வாழ இடமும் உண்டு, தாய் உண்டு மனம் உண்டு அன்பான தந்தைக்கு தாயான தாயான மனமும் உண்டு, நின் நின் தத்துவம் தவறென்று சொல்லிட ஔவையின் தமிழுக்கு உரிமை உண்டு. எல்லாம் உண்டு உண்டுன்னு வருது. ஔவையின் தமிழுக்கு உரிமை உண்டுன்னு சொல்லிட்டு ஔவையின் தமிழ்னு சொல்லிட்டார்ல, அடுத்தபடியாக சொல்லணும் கோபத்தை பற்றி. அவர் கோபத்தை தீர்ப்பதற்காக ஔவை வந்திருக்கிறார். ஆறுவது சினம். ஆத்திச்சூடி படிச்சிருந்திருக்கிறாருங்க. ஔவையின் உடனே ஆத்திச்சூடி ஞாபகம் வருது இல்லை, ஔவையின் தமிழுக்கு உரிமை உண்டுன்னு சொல்லிட்டு ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி, மாறுவது மனம் சேருவது இனம். இனம் இனத்தோட தான் சேரணும், நீ ஏன் தனியாக வந்து உட்கார்ந்துருக்க? சேருவது இனம் புரியாத சிறுவனானி, ஏறுமையில் ஏறி ஈசனி ஈசனிடம் வாணி இன்முகம் காட்டவாணி, ஏற்றுக்கொள்வார் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவா நீ. அந்த உண்டு உண்டு உண்டுங்கிற வார்த்தையை போட்டு அந்த பாட்டை எழுதி முடிக்கும் போது அதை அதை வந்து கே பி சுந்தராம்பாள் அவர்களுடைய குரலில் கேட்கும்போது, இப்போ நான் வந்து அந்த பாட்டை வந்து உங்ககிட்ட படித்து காமிச்சிட்டு இருந்தேன். என் மனசில் அந்த சுந்தராம்பாளுடைய குரல் இன்னமும் ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த உச்சஸ்தாயில போகும்போது என்னுடன் ஓடிவா நீங்கும் போது அதெல்லாம் மறக்க முடியல. அப்படியே வானத்தில் எல்லாம் கலந்துருக்கு சில நேரங்களில்.